என்ன நடக்குது இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம்? நீண்ட நாட்களாக இந்த விவகாரம் நடந்துகிட்டே இருந்தாலும் தற்போது மீடியாக்களில் இந்த விவகாரம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் சற்று அமைதியாயிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த பதினான்கு மாதங்களாக இந்த போர் நடைபெற்று கொண்டே இருக்குது. தற்போதைய சூழலில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இந்த இரண்டு பேரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட போர் நிற்கக்கூடிய சூழலுக்கு இந்த பேச்சுவார்த்தை தற்போது இணக்கமாக வந்திருக்கு அப்படின்றத யார் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய தற்போதைய அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவர்களே வந்து சொல்லி இருக்கிறாரு. மொத்தமாக பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் இந்த இரண்டு நாடுகள் விவகாரத்தில் தற்போது என்ன சூழல் நிலவுது, போர் எப்ப நிற்கும் அப்படின்ற முழு தகவல்களையும் நாம இந்த காணொலியில காணலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்துறாங்க. உலகமே இஸ்ரேல் தாக்கப்படுதா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. ஆமா, யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு மிகப்பெரிய திட்டமிட்ட தாக்குதலை ஹமாஸ் இஸ்ரேல் மீது நடத்தினாங்க. அந்த சூழல் வரைக்கும் இந்த உலகத்தில் இராணுவம் அப்படின்னா அதில் மிகவும் சிறந்த கட்டமைப்பாக இருக்கக்கூடியது இஸ்ரேல் இராணுவம் தான். அவங்க கிட்ட தான் இந்த உலகத்தின் அதிநவீனமான ஆயுதங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் தான் இஸ்ரேல் மீது கட்டி அமைக்கப்பட்டிருந்தது. அந்த கட்டமைப்பை மீண்டும் மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு கோபமே இஸ்ரேல் கிட்ட இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இந்த தாக்குதலில் ஹமாஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னு பண்ணீங்கன்னா, ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ணல. ஆனால் இஸ்ரேலுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு பேர் இஸ்ரேலில் கொல்லப்பட்டாங்க. நிச்சயமாக இது ஒரு வருத்தப்படக்கூடிய செய்தி தான். இந்த ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டதுக்கு பிறகு ஒரு இருநூத்தி ஐம்பத்தோரு பேரை பணைய கைதிகளாக வந்து ஹமாஸ் வந்து பிடிச்சிட்டு போயிருந்தாங்க. பதிலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி காலச்சக்கரத்தை நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா, இந்த ஆயிரத்தி இரநூறு பேருக்கு பதிலாக இஸ்ரேல் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேர் இதுவரைக்கும் பாலஸ்தீனத்தில் கொல்லப்பட்டிருக்காங்க. இதில் மூன்றில் ஒருவர் குழந்தைகள், அதாவது இதில் மூணு ஒரு பங்கு டிவைட் பண்ணீங்கன்னா அவங்க குழந்தைகளாக இருப்பாங்க. அது போக பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு, குறிப்பாக அந்த நாட்டினுடைய காசா பகுதி இன்னும் இருபது வருடங்களுக்கு தன்னை மறுசீரமைத்து கொண்டால் மட்டுமே அவங்க எந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு கடுமையான பாதிப்புகளை அந்த பகுதி, காசா பகுதி சந்திச்சிருக்கு. இந்த சூழல்ல ஒரு இருநூத்தி ஐம்பத்தோரு பேரை பணிய கைதிகளா பிடிச்சிட்டு போயிருந்தாங்க இல்லையா ஹமாஸ், அவங்கெல்லாம் என்ன ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள தற்போதைய சூழல்ல ஒரு தொண்ணூத்தி நாலு பேர் கிட்ட இன்னும் வந்து ஹமாஸ் கையில தான் இருக்கிறாங்க. அது போக ஒரு முப்பத்தி நாலு பேர் ஹமாஸ் கையில இருக்கும் போதே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு இஸ்ரேல் உறுதிப்படுத்துறாங்க. அது போக இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னாடியே ஹமாஸ் இஸ்ரேல்ல இருந்து ஒரு நாலு பேரை பணைய கைதிகளா பிடிச்சிட்டு போயிருந்தாங்க. அதுலயும் ஒருவர் இறந்து விட்டார், மீதி மூணு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தரப்புல இஸ்ரேல் விளக்கத்தை கொடுக்குறாங்க. இந்த சூழ்நிலையில இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய விவகாரம் மீண்டும் உலக மீடியாக்கள்ல எப்படி இடம் பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது நடைபெற்று முடிந்த அமெரிக்க தேர்தலில் ஏற்கனவே அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் அமெரிக்காவோட அதிபராக பதவியேற்க போறாரு. அதாவது கிட்டத்தட்ட வெற்றி பெற்றுட்டாரு. வெற்றி பெற்றவர் பதவியேற்க போறாரு. எப்ப பதவியேற்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபது. அவரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இருபதாம் தேதி பதவியேற்பதற்கு முன்பு இந்த போர் சம்பந்தமான விவகாரத்தை நீங்க பேச்சுவார்த்தையின் மூலம் முடிச்சுக்கணும், அப்படி இல்லைன்னா விளைவு மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பகிரங்கமாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையேயான பேச்சுவார்த்தை துரிதப்படுத்தப்படுது. இந்த சூழ்நிலையில தற்போது அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவர் வந்து தேர்தலில் தோத்திருந்தாலும் வரும் இருபதாம் தேதி தான் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்க இருக்கிறார். அதன் வரை பார்த்தீங்கன்னா ஜோ பைடன் தான் அமெரிக்காவோட அதிபராக இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பேச்சுவார்த்தையோட விளிம்புல இருக்கும், முடிவு எட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவரும் சொல்றாரு. தற்போதைய அமெரிக்க அதிபரும் முடிவுல இருக்கும், எட்டப்பட வாய்ப்பு இருக்குன்றாரு. வரப்போற அதிபரும் நீங்க வந்து இருபதாம் தேதிக்குள்ள முடிச்சுக்கோங்க அப்படின்ற சூழல்ல அவர் ஒரு டேட்டே கொடுக்கிறாரு. இது போக பேச்சுவார்த்தை சில மணி நேரங்களிலோ அல்லது சில நாட்களிலோ இல்ல சில மாதங்களிலோ ஒரு கம்ப்ளீட் ஆகி ஒரு ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய ஒரு உயர் அதிகாரி ராய்டர்ஸ் செய்தி முகமையிடம் தெரிவிக்கிறார். திரு பைடன் அவர்கள் இந்த தகவலை சொன்னதோட மட்டும் அல்லாமல் அவர் இன்னொரு விஷயத்தை செய்றாரு. என்ன செய்யறாருன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவர் இந்த உலகத்துல ரெண்டு பேரோட பேசுறாரு. முதல்ல வந்து கத்தாரினுடைய தற்போதைய ஆட்சியாளராக இருக்கக்கூடிய ஷேக் ஹமீத் பின் அகமது அல்தானியுடனும் இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுவோடையும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பைடன் பேசுறாரு. இந்த சூழல்ல நாம கத்தாரை பத்தி சொல்லியே ஆகணுங்க. கத்தார் வளைகுடா நாடுகள்ல எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் சமரசம் செய்வதற்கான ஒரு நல்லிணக்கம் எங்க ஏற்படும் பார்த்தீங்கன்னா கத்தார்ல தான் ஏற்படும். இதற்கு முன்பு ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்கா வெளியேறினாங்க இல்லையா, அப்பவும் தாலிபான்களுடைய அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தினது கத்தார் தான் வந்து மத்தியஸ்தம் பண்ணாங்க. அது போக மத்திய கிழக்கு நாடுகள்ல எங்க எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதனுடைய மத்தியஸ்தமான முகாம் எங்க நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கத்தார்ல தான் நடக்கும். கத்தார் அது போன்ற ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாடு. அந்த கத்தார் தான் இந்த விவகாரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க. கத்தார் வந்து இந்த நிகழ்வு சம்பந்தமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மஜித் அல் அன்சாரி அவர் செய்தியாளர்களை சந்திச்சு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டை ஏற்படுத்திய சில விஷயங்கள் இருந்துச்சு, அந்த விஷயங்களெல்லாம் வந்து நாங்கள் இப்ப சரி பண்ணிட்டோம், பேச்சுவார்த்தை முடியக்கூடிய தருவாயில இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறாரு. இந்த பேச்சுவார்த்தை வந்து கத்தார்ல வந்து எந்த அளவுக்கு டீப்பா நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனத்தினுடைய ஒரு அதிகாரி சொல்றாரு, பேச்சுவார்த்தை முதல் முறையாக இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன அதிகாரிகள் இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு மூன்றாம் தரப்பு, மூன்றாம் தரப்புன்னு சொல்றது கத்தார், இவங்க மூணு பேரும் உட்கார்ந்து பேசுனது கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. எதெல்லாம் பிரச்சனை, எதையெல்லாம் நம்ம சரி செய்து இந்த போரை வந்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாலஸ்தீன அதிகாரி இந்த பேச்சுவார்த்தையை உறுதிப்படுத்துறாரு. ஒரு பக்கம் அமெரிக்க அதிபர், இன்னொரு பக்கம் கத்தாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், இன்னொரு பக்கம் பாலஸ்தீன அதிகாரின்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவது நூறு சதவீதம் உண்மை, அது முடிவையும் நூறு சதவீதம் நெருங்கிவிட்டது அப்படின்றத எல்லா தரப்புல இருந்தும் நமக்கு உறுதிப்படுத்துறாங்க. நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அமைப்பு மூன்று பணைய கைதிகளை விடுதலை பண்ணுவாங்க. இதற்கு பகரமாக இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் ராணுவத்தை நிப்பாட்டியிருக்காங்க இல்லையா, அந்த ராணுவத்தை திரும்ப பெற்றுக்கொள்வாங்க. இது ஒரு நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் ஏழாவது நாள் அன்னைக்கு ஹமாஸ் அமைப்பு நான்கு பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணுவாங்க. இதற்கு பகரமாக இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர் நடந்ததுனால தெற்கு பக்கத்துக்கு நிறைய மக்கள் போயிருக்காங்க. அவங்க மீண்டும் வடக்கு பக்கம் வர்றதுக்கான அனுமதியை இஸ்ரேல் ராணுவம் வழங்குறாங்க. ஆனால் அவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்னன்னா, வரக்கூடிய மக்கள் கடற்கரை சாலை வழியாக தான் வரணும், அதே நேரத்தில் வாகனங்கள் எதுலையும் வரக்கூடாது, நடந்தே தான் வரணும். இதுதான் அவங்க தரப்பு கண்டிஷன். அடுத்ததாக மூன்றாவது, அப்ப இந்த வாகனம் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க இல்லைங்களா, அதை எப்படி கொண்டு வர்றது அப்படின்றதுக்கு அதற்கும் ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்துறாங்க. வாகனம், விலங்குகளால் பூட்டப்பட்ட வாகனம், கார்கள், ட்ரக்குகள் இதெல்லாம் நீங்க எந்த ரூட்ல எடுத்துட்டு வரணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, காசாவில் உள்ள சலா அல்தீன் சாலையை ஒட்டி உள்ள ஒரு பகுதி வழியாக தான் வரணும். இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா கத்தார் மற்றும் எகிப்து இந்த நாடுகளுடைய தொழில்நுட்ப கண்காணிப்பு குழு மூலமா எக்ஸ்ரேவை கொண்டு கண்காணிப்பாங்க. இந்த ரூட்ல தான் வரணும். இப்போ அடுத்ததாக என்ன நடக்குதுன்னு வந்து பாத்தீங்கன்னா, பேச்சுவார்த்தை, அதாவது ஒப்பந்தம் ஆரம்பிக்கப்பட்டு நாற்பத்தி ரெண்டாவது நாள் வரைக்கும் இஸ்ரேலினுடைய படைகள் வந்து பாத்தீங்கன்னா பீலடெல்வி அப்படின்ற பகுதியில் ஸ்டே பண்ணுவாங்க. அது போக கிழக்கு மற்றும் வடக்கு இரண்டு பகுதிகளிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர் பகுதியை வந்து ராணுவம் யாரும் இல்லை, ஃப்ரீயாக இருக்கணும், அந்த மாதிரி வந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு கொண்டு வராங்க. அது போக ஆயிரம் பேரை இஸ்ரேல் ராணுவம் வந்து அவங்களுடைய சிறைச்சாலையிலேருந்து விடுதலை பண்றாங்க. அதுல குறிப்பாக நூத்தி தொண்ணூறு பேர் பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டுகளாக இஸ்ரேல் சிறையில் இருக்கக்கூடியவங்களை ரிலீஸ் பண்றாங்க. இதற்கு பகரமாக ஹமாஸ் அமைப்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பணைய கைதிகளை விடுதலை செய்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தத்தோட முதல் ஸ்டெப் இது வரைக்கும் முடியுது. இதுக்கப்புறம் ஒப்பந்தத்தோட ரெண்டாவது ஸ்டெப்பு, மூன்றாவது ஸ்டெப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல பேசப்பட்ட ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்து அதனுடைய பதினாறாவது நாளில் தான் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை அமர்ந்து பேசுவாங்க. இந்த பேச்சுவார்த்தையில நடைபெறும் பொழுது ட்ரம்பால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மத்திய கிழக்கின் தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் என்பவரும் கத்தார்ல நடந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டார். அதுபோக இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியன் இந்த ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் முன்பை விட இம்முறை மிகவும் சிறப்பாக இருந்ததுன்னு தெரிவிக்கிறார். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் இந்த பேச்சுவார்த்தைக்கு ஆதரவு எதிர்ப்பு அப்படின்ற இரண்டு விஷயங்களும் இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நெத்தன்யாகுடைய லீக் கட்சியிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சில உறுப்பினர்கள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதுபோக வலதுசாரி அமைப்பை சேர்ந்த உறுப்பினர்களும் நெத்தன்யாவுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. ஸோ எது எப்படி ஆனாலும் சரி, கடந்த ஒன்றரை வருடங்களாக கடுமையான சோதனைகளை அனுபவித்து வரக்கூடிய அந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு நிம்மதி பெருமிச்சு விடுவதற்கு இந்த பேச்சுவார்த்தை அவசியம், இந்த போர் நிறுத்தமும் அவசியம். நன்றி.